மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி உங்கள் சந்திரனின் ஒன்பதாம் வீட்டில் அமர்வார். இதன் விளைவாக இந்த வாரம் உங்கள் ஆரோக்கிய வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த பெரிய நோயினாலும் பாதிக்கப்படாமல் இருப்பீர்கள் என்பதால் சிறந்த ஆரோக்கியத்தை அனுபவியுங்கள் மற்றும் வைட்டமின் சி நிறைந்த உணவுகளை தவறாமல் உட்கொள்ளுங்கள். இந்த வாரம் மூதாதையர் சொத்துக்களை வாங்குவதன் மூலமோ அல்லது விற்பதன் மூலமோ நீங்கள் நல்ல நிதி ஆதாயத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் ஒவ்வொரு லாபகரமான ஒப்பந்தத்தையும் அது மூடுவதற்கு முன்பு அந்நியர்களிடம் வழங்குவது அல்லது சொல்வது உங்கள் ஒப்பந்தத்தை கெடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே இது போன்ற செயல்களை இப்போது தவிர்க்கவும். இந்த வாரம் நீங்கள் சமூகத்தில் மரியாதை பெறுவீர்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் உங்கள் சகோதர சகோதரிகளின் ஆரோக்கியம் பலவீனமாக இருக்கும். இதில் நீங்கள் உங்கள் பணத்தில் சிறிது செலவு செய்ய வேண்டும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்ப பொறுப்புகள் அனைத்தையும் நிறைவேற்றுவது வீட்டிலும் மரியாதை பெற உதவும். இந்த வாரம்.